Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பஞ்சு போல் இனிப்பு குழி பணியாரம் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அதுக்கு தேவையான அரிசியெல்லாம் நம்ம ஊற வச்சுக்கலாம். நான் ஒரு கிளாஸ் அளவு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இப்போ இந்த பாத்திரத்தில் சேர்த்துடலாம். அடுத்ததாக அதே கிளாஸால் ஒரு கிளாஸ் அளவு பச்சரிசி எடுத்துக்கலாம். ஒரு கிளாஸ் வந்து இட்லி அரிசிக்கு ஒரு கிளாஸ் அளவு பச்சரிசி சேர்த்துக்கிறேன். அதே கிளாஸால் அரை கிளாஸ் அளவு வெள்ளை உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், அரை கிளாஸ் அளவு நான் சேர்த்துக்கிறேன். ஒரு கிளாஸ் இட்லி அரிசி, ஒரு கிளாஸ் பச்சரிசி, அரை கிளாஸ் அளவு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். அதுவும் எல்லாமே அதே கிளாஸால் தான். இப்போ அடுத்ததான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் வெந்தயம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்றா தான் நம்ம ஊற வைக்க போகிறோம். ஒரு 4-5 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு 4-5 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ஊற வைக்கிறதுக்கும் நான் தண்ணி சேர்த்துட்டேன். இந்த தண்ணி வந்து நம்ம எந்த தண்ணியால் வந்து நம்ம மாவு அரைக்க போகிறோமோ அதே தண்ணியை வச்சு தான் நம்ம வந்து ஊற வைக்கணும். ஏன்னா நம்ம உளுத்தம்பருப்பு சேர்த்து ஊற வச்சுருக்கிறதுனால இந்த தண்ணியை வடிகட்டாமல் இதே தண்ணியை தான் நம்ம வந்து சேர்த்து அரைக்கணும். இப்போ இதை இந்த அரிசி உளுந்து இது எல்லாத்தையுமே ஒரு 5 மணி நேரம் நல்லா நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது ஃபஸ்ட்டு இப்போ 5 மணி நேரம் நல்லா நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள், அரிசி உளுந்து எல்லாமே நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இந்த தண்ணியை வந்து இப்போ இந்த ஊறின தண்ணியை கொஞ்சம் வடித்து வச்சுக்கலாம். அந்த தண்ணியை ஊற்றி தான் நம்ம வந்து அரைக்கணும். இப்போ இதை கொஞ்சம் வடிச்சிடலாம். இப்போ இதில் உள்ள தண்ணியை வடிகட்டி நான் தனியாக வச்சுருக்கேன். இப்போ இதை ஊற்றி தான் நம்ம வந்து மாவு அரைக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து பணியாரம் வந்து நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். ஏன்னா நம்ம உளுத்தம் பருப்பெல்லாம் சேர்த்து ஊற போட்டிருக்கிறதுனால அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் அந்த தண்ணியில் தான் இருக்கும். அதனால அந்த தண்ணியை ஊற்றி தான் நம்ம அரைக்கணும். இப்போ நம்ம அரிசி உளுந்து பருப்பு எல்லாமே ஊற வச்சோம் இல்லையா, அந்த எந்த கப்பால் எடுத்தோமோ அதே கப்பால் வந்து நம்ம ஒரு அரை கப் அல்லது ஒரு முக்கால் கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இதிலையே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த தண்ணியை ஊற்றியே நம்ம இதை நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதிகமாக தண்ணியும் ஊற்றக்கூடாது, அதே சமயத்தில் தண்ணி ரொம்ப டைட்டாகவும் அரைக்கக்கூடாது. கொஞ்சம் நான் அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். இப்போ நல்லா இதை நைஸாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ வந்து நம்ம அரிசி உளுந்து இது எல்லாமே சேர்த்து அரைச்சிட்டு வந்துட்டு பாருங்கள், ரொம்பவும் தண்ணியாகவும் இல்லை, ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் நான் மாவு அரைச்சிருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் வந்து நைஸாகவும் அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். நிறைய உப்பு சேர்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து நம்ம செய்ய போகிறது வந்து ஸ்வீட் பணியாரம் அப்படின்றதுனால ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்தா போதும். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம்.
இந்த மாதிரி நல்லா அடித்து கலக்கி விட்டுறணும். பாருங்கள், உப்பு சேர்த்து நல்லா வந்து மாவு கலந்து விட்டாச்சு. உப்பு அதிகமாக சேர்த்துடக்கூடாது, தண்ணி அதிகமாக சேர்த்துடக்கூடாது. இப்போ நம்ம இதை ஒரு மூடி போட்டு ஒரு 6 மணி நேரத்துக்கு நல்லா இதை புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். 6-7 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ மாவை திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லாவே பொங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்து நம்ம மாவை வந்து புளிக்க வச்சுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொங்கி வரணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து பணியாரம் வந்து நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். நான் ஏற்கனவே வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டேன், அதனால் உப்பு சேர்க்க வேணாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதுலேருந்து நம்ம பணியாரம் சுடுற அளவுக்கு, இப்போ சுடுற அளவுக்கு மட்டும் நம்ம மாவு தனியாக எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து வெல்லம் கொதிக்க வச்சு சேர்க்க போகிறோம் அப்படின்றதுனால நம்ம தனியாக கொஞ்சமாக மாவு எடுத்து வச்சுக்கலாம். தேவையான அளவு மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். ஏன்னா வெல்லம் சேர்த்து எல்லா மாவுலேயும் வச்சுட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக மாவு வந்து கெட்டு போயிடும். அதனால் இப்போ தேவையான அளவு மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். நான் இப்போ தேவையான மாவு எடுத்துக்கிட்டேன். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இதை தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேணாம். இப்போ நம்ம வெல்லத்தை கொதிக்க வச்சுக்கலாம். நான் எடுத்திருக்க மாவுக்கு அளவுக்கு வந்து நான் 1/4 கிலோ அளவு வெல்லம் சேர்க்குறேன். இப்போ இதில் அதே கப்பால் 1/4 கப் மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நிறைய தண்ணி சேர்த்துடக்கூடாது. இப்போ இது வந்து நல்லா கரைஞ்சி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். கொதிக்க வச்சு நம்ம வடிகட்டிக்கணும். ஏன்னா அடியில் வந்து மண் தூசியெல்லாம் இருக்கும். அதனால் இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ கொதிக்க வச்ச வெல்லத்தை நல்லா வடிகட்டி இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் வந்து நம்ம ஆப்ப சோடாவெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். நம்ம வந்து மாவு புளிக்க வச்சதே போதும். அதுவே நல்லா பஞ்சு போல் வரும். இப்போ இதில் ஏலக்காய் பொடி கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நான் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். அப்போ தான் வந்து உங்களுக்கு பணியாரம் வந்து நல்ல ஒரு மணமாக இருக்கும். அதுக்காக இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா ரெடி ஆகிடுச்சு மாவு. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு இருக்குது. இப்படி தான் இருக்கணும் உங்களுக்கு. அப்போ தான் வந்து உங்களுக்கு சாஃப்டாக கிடைக்கும். கொஞ்சம் தோசை மாவு மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக வச்சா தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பணியாரம் ஊற்றிடலாம். இப்போ பணியாரக்கல் வந்து நல்லா சூடாக இருக்குது. இதில் வந்து எண்ணெயோ நெய்யோ உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கிளாஸில் ஊற்றி நீங்கள் டம்ளரில் ஊற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக கீழேலாம் ஊற்றாமல் இருக்கும்.
இப்போ எல்லாத்தையும் ஊற்றிட்டேன். இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடிக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு பிறகு நம்ம திருப்பி இப்போ திறந்துடலாம். இப்போ நம்ம அந்த சைடு திருப்பி வச்சிடலாம். இப்போ எல்லா பணியாரமும் திருப்பி வச்சாச்சு. இப்போ இந்த பக்கம் ஒரு 2 நிமிஷம் வேக விட்டுடலாம். இப்போ நம்ம மூடி போட்டு வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை, சீக்கிரமாகவே அது வெந்து வந்துடும். இப்போ பணியாரம் எடுத்துடலாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா பொசு பொசுன்னு வந்திருக்கு. நல்லா டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக சர்க்கரை கூட நீங்கள் வெள்ளை சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். ஆனால் வெல்லம் போட்டு செய்கிறப்ப தான் உங்களுக்கு நல்லா மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். இப்போ மீதம் இருக்க மாவையும் நம்ம பணியாரம் சுட்டுடலாம். இப்போ இதையும் மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், சுவையான இனிப்பு குழி பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். நம்ம வந்து எதுவுமே வந்து சோடாவெலாம் சேர்க்கவே இல்லை. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நல்லா பஞ்சு போல் இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு சோடா பழம் சேர்க்காம இந்த மாதிரி ஆரோக்கியமாக செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க. நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.